மார்கழி கனவு முப்பது நாள் முப்பது பாடல். இன்னைக்கு இருபத்தி அஞ்சாவது பாட்டு. ஒருத்தி மகனாய் பிறந்து. ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர தரிக்கிலானாகித்தான் தீங்கு நினைந்த கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ன நின்ற நெடுமாலே உன்னை அருதித்து வந்தோம் பறை தருதியாகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். தேவகியோட மகனா நடு ராத்திரியில பிறந்து அன்னைக்கே யசோதையோட மகனா வளர்றதுக்காக கோகுலத்துக்கு போன கண்ணா, உன்னோட புகழ எப்படி சொல்றது? நீ கோகுலத்துல மறைஞ்சு வளர்றத தெரிஞ்ச உன்னோட மாமா கம்சன் உன்னை அழிக்கிறதுக்காக பல வேலைகள் எல்லாம் செஞ்சாரு. ஆனா அவரையே உன்னோட நல்ல குணத்தால பயப்பட வச்ச திருமாலே, உன்னை புகழ்ந்து பாட நாங்க எல்லாம் இங்க வந்திருக்கோம். எங்களுக்கு தெரியும் உன்னோட பக்தர்களுக்கெல்லாம் நீ எப்படி எல்லா வளங்களையும் கொடுக்கற அப்படின்னு. அதே போல உன்னை பாடுறதுனால நாங்களும் ரொம்ப மகிழ்ச்சியா இருப்போம். ஒரு பக்தன் கடவுள்கிட்ட பக்தியோட இருக்கும்போது அந்த கடவுளே அவனுக்கு சேவகனா மாறிடுவான். இததான் இந்த பாட்டுல கோதை சொல்றா. இனி நாளைக்கு இன்னொரு பாட்டோட வந்து நான் உங்களை சந்திக்கிறேன்.